குழந்தைகளே, யாரிடம் எப்படி எப்படி பேச வேண்டும் என்று தெரிந்து கொள்ளுங்கள். தாயிடம் எப்படி பேச வேண்டும்? அன்பாக பேசுங்கள். தந்தையிடம் பண்பாக பேசுங்கள். ஆசிரியரிடம் அடக்கமாக பேசுங்கள். மனைவியுடன் உண்மையாக பேசுங்கள். சகோதரனுடன் அளவாக பேசுங்கள். சகோதரியுடன் பாசமாக பேசுங்கள். நண்பர்களுடன் உரிமையாக பேசுங்கள். அதிகாரியுடன் மரியாதையாக பேசுங்கள். வியாபாரிகளுடன் கராராக பேசுங்கள். வாடிக்கையாளரிடம் நேர்மையாக பேசுங்கள். தொழிலாளியுடன் மனித நேயத்துடன் பேசுங்கள். அரசியல்வாதியுடன் ஜாக்கிரதையாக பேசுங்கள். கணவனிடம் எப்படி சொன்னாலும் கண்டபடியாக தான் பேசுவீங்க, கண்டபடியாகவே பேசுங்கள். சரியா சொன்ன. இதுங்கள்ட்ட மரியாதையை எதிர்பார்க்க முடியுமா? கண்டபடி தான் பேசும். ஆனால் அம்பத்தூர் விசா மாதிரி சூப்பர் அம்பத்தூர் விசா தான் கணவன்கிட்ட அந்யோன்யமாக பேசுவாங்க. ஆமாம் ஃப்ரெண்ட், கரெக்டாக சொன்னீங்க. புருஷனை எல்லா கிழவிகளும் நீ வா போன்னு கூப்பிடுறதோட பேரும் சொல்லி கூப்பிடுங்க. இதுங்களுக்கெல்லாம் அறிவே இல்லை, அதுக்கு கண்டபடியே கூப்பிட்ருங்க. அது சரி, சகோதரியிடம் பாசமாக பேசு என்கிறாய், சகோதரனுடன் அளவாக பேசு என்கிறாயே, அது ஏன்? அதுவா, வீட்டுக்கு அண்ணின்னு ஒருத்தங்க வந்திருக்காங்களே, கொஞ்சம் பேசினாலே கொளுத்தி போடுவாங்க. ஆனால் தன் அண்ணங்கள்லாம் தன் அக்குள்ள வச்சுப்பாங்க. என்னப்போ ஏதோ சொல்கிறாங்க, நான் சொல்லிவிட்டேன், அளவோடையே பேசு. அது சரி, நாத்தனாரோடெல்லாம் எப்படி பேசணும்? அதுவா, மயிலாப்பூர் மாமி மாதிரி நாத்தனாரெல்லாம் சத்திரமா சாவடியான்னா பேசக்கூடாது, மரியாதை கெட்டு. ஆனால் அம்பத்தூர் விசா மாதிரி நாத்தனாரெல்லாம் கட்டிட்டு பேசணும் <laughs> சிரிச்சிட்டு. எப்படி?
Don't move your head.
உலகத்திலேயே மிக சிறந்த யூடியூப் சேனல் எது என்று கேட்டால் சின்ன குழந்தையும் சொல்லுமே, அது மக்கள் சக்தி சேனல்.